உயிரிழப்பதற்கு ஒரு மாதம் முன்பு ஸ்ரீவித்யா என்ன பண்ணாங்க தெரியுமா? மறைந்த நடிகர் ஸ்ரீவித்யாவை யாருமே மறந்திருக்க வாய்ப்பில்லை. கேன்சர் நோயால உயிரிழக்கும் போது அவருக்கு வயசு வெறும் 53 தான். தன்னுடைய மொத்த சொத்துக்களையும் தானமாக வழங்கின ஸ்ரீவித்யா பத்தி நடிகை மோகினி இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணாங்க. அங்க ஒரு இன்டர்வியூல பேசும்போது, ஸ்ரீவித்யா ஆண்டி என்கிட்ட சீனியர் ஆர்டிஸ்டா கொலீகா பழகுனது கிடையாது. அவங்களுடைய ஷூட்டிங்னா எனக்கும் அவங்க வீட்டில இருந்து சாப்பாடு வரும். அவங்க உயிரிழக்கிறதுக்கு ஒரு மாசம் முன்னாடி கூட எனக்கு ஃபோன் பண்ண அவங்க, நீ ட்ரிவாண்ட்ரம் வந்தா என்கிட்ட சொல்லு, எத்தனை நாள் ஷூட்டிங்னு சொல்லு, உன்னோட லொக்கேஷனுக்கு நான் வீட்டு சாப்பாடு அனுப்பி வைக்கிறேன், உனக்கு இங்கே வெளி சாப்பாடு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஏன் ஃபோன் பண்ணலைன்னு கேட்டதுக்கு உங்கள் நம்பர் என்கிட்ட இல்லை ஆண்டின்னு சொல்லும்போது அடி வாங்கிடுவேன்னு சொல்லி லொக்கேஷன் மட்டும் கேட்டு வாங்கிட்டாங்க. அடுத்த முறை ஷூட்டிங் வரும்போது சாப்பாடு அனுப்புறேன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்குள்ள ஸ்ரீவித்யா உயிரிழந்துட்டாங்கன்னு வருத்தத்தோட ஷேர் பண்ணாங்க மோகினி. மேலும் அவங்க என்னை மஞ்சுன்னு கூப்பிடுவாங்க, நான் அவங்கள ஆன்ட்டின்னு தான் கூப்பிடுவேன்னு ஸ்ரீவித்யாவுடனான தன்னுடைய மெமரியை ஷேர் பண்ணாங்க 90s நடிகை மோகினி. இவங்க ரெண்டு பேரும் ஈரமான ரோஜாவே மற்றும் கசல்னு ரெண்டு படங்கள்ல சேர்ந்து நடிச்சது குறிப்பிடத்தக்கது.